அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுதப் போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு இலக்கணத்தில் மூணாவது இயலில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி நம்ம தொகை நிலை தொடர் வந்து பார்த்தாச்சு. அடுத்து தொகா நிலை தொடர் நம்ம பார்க்குறோம். பாருங்கள், தொகை நிலை தொகா நிலை அப்படின்னா முதல்ல என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தொகை அப்படின்னா ஒரு எழுத்தானது அங்கே மறைஞ்சிருக்குது, தொக்கி நிற்கிறது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதில் வேற்றுமை உருபுகளோ இல்லை மற்ற பண்பு பண்பு தொகையோட உறுப்போ ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். அது ஆறு வகைப்படுங்கிறத போன இதில் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடர். இப்போ தொகா அப்படின்னா என்ன அப்படின்னா அது மறையலை, வெளிப்படையாக தெரியுது, சாதாரண வாக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இது தொகா நிலையில் எந்த வார்த்தைகளும் எந்த சொல்லு எழுத்துக்களும் மறைஞ்சு வராது, டேரெக்டாக தான் வரும். பாருங்க, ஒரு தொடரில் ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். இதில் எந்த ஒளிவு மறைவுமே இருக்காது, அந்த வார்த்தை டைரக்டாக வரும். பாருங்க, இப்போ காற்று வீசியது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நம்ம தொகாநிலை சாரி தொகைநிலை தொடரில் உள்ளது மாதிரி சொல்லி பார்க்கலாம். இப்போ வேற்றுமை தொகையிலேருந்து சொல்லி பார்க்கலாம் ஒரு ஒரு இதுக்காக. இப்போ காற்று வீசியது என்பது காற்றால் வீசியது. காற்றால் வீசினா இப்போ வேற ஏதாவது வீசுதா? இல்லை, காத்தோட தன இது என்ன வேலைன்னா வீசுறது, அது அப்போ டைரக்டாக வந்திருக்குது. குயில் கூவியது, பாருங்க, குயில் கூவியது, இதுவும் சாதாரண தொடராக வந்திருக்குது. அடுத்து பாருங்க, முதல் தொடரில் காற்று என்னும் எழுவாயும் வீசியது எனும் பயனிலையை தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது பொருளை வந்து அப்படியே டைரக்டாக உணர்த்துகிறது. அதே போன்று இரண்டாவது தொடரில் எழுவாயும் பயனிலையும் தொடர்ந்து நின்று குயில் கூவியது எனும் பொருளை தருகிறது. ஒரு எழுவாய் ஒரு பயனிலை. இப்போ காற்று என்பது எழுவாய், வீசியது என்றது பயனிலை. இந்த எழுவாயும் பயனிலையும் இரண்டும் சேரும்போது அங்கே நடுவில் எந்த ஒரு வார்த்தைகளும் எந்த எழுத்துக்களும் மறைஞ்சு வரல. அது மறையாமல் எழுவாய் எழுவாயும் பயனிலை மட்டும் சேரும்போது அது ஒரு வார்த்தையாக ஒரு வாக்கியமாக மாறுகிறது. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, தொகை நிலை தொடர்கள் சாரி தொகாநிலை தொடர்கள் ஒன்பது வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பாருங்க, எழுவாய் தொடர், விழித்தொடர் அப்படின்னு வரிசையாக வரும். நம்ம ஒவ்வொரு வகையாக பார்க்கலாம் பாருங்க. எழுவாய் தொடர் அப்படின்னா முதல்ல எழுவாய் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எழுவாய் அப்படின்னா வெண்ணுங்கிறது ஒரு பெயர் சொல் தான், ஒரு பெயர் தான். இப்போ நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம்ல சப்ஜெக்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் எழுவாய்ன்னு சொல்கிறாங்க.
அந்த எழுவாயானது எதை கொண்டு முடியும் அப்படின்னா பாருங்க, பெயர், ஒரு பெயரை கொண்டு தொடரும், ஒரு வினையை கொண்டு தொடரும், சாரி ஒரு வினையை கொண்டு முடியும், ஒரு பெயரை கொண்டு முடியும், ஒரு வினையை கொண்டு முடியும், ஒரு வினாவை கொண்டு முடியும். சரிங்களா? இது எல்லாமே என்ன பண்ணும், ஒரு எழுவாய் இதெல்லாம் கொண்டு ஒரு பயனிலையாய் முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த முடியுங்கிறது இங்கே நம்ம பய இலக்கணப்படி பயனிலைன்னு வச்சுக்கணும். இப்போ பாருங்க, இங்கே முதல்ல பெயர்னு கொடுத்துருக்காங்களா, அதை பார்க்கலாம். இனியன் கவிஞர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இனியன் என்பது ஒரு பெயர் தான், கவிஞர் என்பதும் ஒரு பெயர் தான். அப்போ இ இதில் வந்து இனியனை என்னவா எடுத்துக்கணும், எழுவாயா எடுத்துக்கணும். கவிஞன் என்பது பெயர். எழுவாய் வந்து ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அது எப்படி வரும், இரண்டுமே பெயராக தான் வரும். ஏன்னா எழுவாயும் பெயர் தான், பெயரும் பெயர் தான், அது நமக்கு தெரியும். அடுத்து பாருங்க, வினையை கொண்டு முடியுது. எப்படின்னா காவேரி பாய்ந்தது. காவேரி என்பது ஒரு நதியோட பெயர். பாய்ந்தது என்பது அந்த தண்ணி வந்து பாய் பாய்கிற அதோட வினையை வந்து குறிக்குது. அப்போ பாரு, காவேரி என்ற எழுவாயுடன் பாய்ந்தது என்ற வினையை கொண்டு முடிந்ததனால் இது எழுவாய் வினை கொண்டு முடிகிறது. அடுத்து பாருங்க, வினா. பேருந்து வருமா என்று வினாவுதல். இங்கே பேருந்து வருமா அப்படின்னா வினாவுதல். இப்போ இது வினாவை கொண்டு முடிகிறது. பாருங்க, பேருந்து என்பது இங்கு எழுவாய், வருமா என்பது அங்கே கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. ஸோ அது வினா. அப்போ எழுவாய் என்பது எதை கொண்டு முடியும் அப்படின்னா பெயர், வினை, வினா இவற்றை கொண்டு பயனிலைகளாக முடியும். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இந்த விழித்தொடர். இந்த எழுவாய் தொடர் விழித்தொடர் நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னா எங்கேயும் கேட்கல. வேற்றுமை தொகையில அந்த முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லைன்னு நம்ம படிச்சிருப்போம். மீதி நடுவில் உள்ள ஆறு வேற்றுமைக்கு தான் ஐயால் கு இன் அது கண் அப்படின்னு வேற்றுமை உருபுகள் இருக்குது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் நமக்கு வேற்றுமை உருபுகள் கிடையாது. முதல் வேற்றுமையை விழி வேற்றுமை என்று சாரி எழுவாய் வேற்றுமை என்றும் எட்டாவது வேற்றுமையை விழி வேற்றுமை என்றும் அழைப்போம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த வேற்றுமை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பாருங்க, விழி வேற்றுமை. விழி என்றாலே அழைத்தல் என்று பொருள், கூப்பிடுதல் என்று பெயர். சரிங்களா? அதாவது விழியை தொடர்ந்து வினை அமைவது விழித்தொடர் எனப்படும். நண்பா வா, நண்பா எழுது, நண்பா சாப்பிட்டாய், சாப் நண்பா வருக அப்படின்னு ஒரு ஒரு ஆச்சரியத்தோடு வெளிப்படுத்தணும். சரிங்களா? இங்கிலீஷில் வந்து நம்ம எக்ஸலமேட்ரி எக்ஸ்கலமேட்ரின்னு நம்ம படிப்போம் பார்த்தீங்களா, ஆச்சரியக்குறி வந்து வரணும் அப்படின்னுட்டு. சேம் அதே தான். இதில் பாருங்கள், நண்பா எழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நண்பா என்பது என்னது? விழி பெயர். நண்பனை நம்ம அழைக்கிறோம். எழுது என்னும் பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்குது. சரிங்களா? அதே போல் கபிலா வா, ராதை வா, அது மாதிரி கண்ணா போ அப்படின்னு ஒரு அழைத்தல் போல, ஒரு கூப்பிடுதல் போல இருக்கணும். அதுதான் விழித்தொடர். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, வினை முற்று தொடர். மூணாவது என்னது? வினைமுற்று தொடர். தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று எப்ப ஒரு தொடரோட இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று தொடரின் முதலில் அமைந்து அறுவகை பெயரை கொண்டு முடிவது என்னது? வினைமுற்று தொடர் எனப்படும். சரிங்களா? அறுவகை பெயரை கொண்டு முடிவது. அந்த அறுவகை பெயர் என்னங்கிறத நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த இதை கொண்டு முடிஞ்சா அது வினைமுற்று தொடர். பாருங்க, பாடினால் இந்த இதில் வினைமுற்று எப்படின்னா ஒரு செயல் முற்று பெற்றும். ஃபஸ்ட்டே வந்து முற்று பெற்றதாக இருக்கும். முற்று பெற்றது வந்து ஆண்பாலா பெண்பாலா பலர்பாலா இல்லை அக்ரிணை பொருளா அக்ரிணை ஒன்றன் பாலா பலவின் பாலாங்கிறது நமக்கு கொடுத்துருக்க மொத வார்த்தையிலே தெரியும். ஆனால் பின்னாடி வந்து ஒரு இன்னொரு ஒட்டு மாதிரி வரும், ஒட்டு வார்த்தை மாதிரி வரும். அதில் இப்போ பாடினால் என்பது பெண்பால் தான். நாம் பாடியவள் கண்ணகியாக இருக்கலாம், ராதையாக இருக்கலாம், சீதையாக இருக்கலாம், கோதையாக இருக்கலாம், எந்த இருந்தாலும் ஒரு ஃபீமேல் பர்சன் தான் அந்த பாடினால் வந்து பெண்பால் விகுதியை பெற்று வருது. அதில் வந்து கண்ணகி அப்படிங்கிற ஒரு பெண்பாலை ஆட் பண்ணுறாங்க. அப்படி கூட நம்ம ஒரு சின்ன ஷார்ட்கட் வச்சு கூட படிக்கலாம். இப்போ வந்து கண்ணன் சாரி ஓடினான் அப்படிங்கிறன்னு கொடுத்தாங்கன்னா ஓடினான் பக்கத்தில் கண்ணன் அப்படின்னு பேரை இது பண்ணாங்கன்னா நமக்கு ஓடியவன் ஒரு ஆணுங்கிறது நமக்கு அதை பிரிக்கும் போது நமக்கு ஆண்பால் வினை முற்று விகுதியில் முடிகிறது. அப்போ ஒரு ஆண் பிள்ளை தான் ஓடி இருக்குது நமக்கு அர்த்தம் தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுறாங்க, கண்ணன் என்ற ஒரு ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லை சேர்க்குறாங்க. சரிங்களா? இப்போ வந்து மாடு வந்தது அப்படின்னா ஒரு மாடு வந்திருக்குது, நம்ம வந்ததுன்னு சொல்கிறோம். மாடுகள் வந்தன, பறவைகள் பறந்தன அப்படின்னு நம்ம பன்மையில் சொல்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி பறந்தன பறந்தது அப்படிங்கும்போது அங்கே ஒருமையா பன்மையாங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அது பின்னாடி மாடு வந்தது, பறவைகள் பறந்தன அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிகிறது. அதுதான் வினைமுற்று. நெக்ஸ்ட் பாருங்க, பெயர் எச்ச தொடர். பெயர் எச்சம் வினை எச்சம்னு ஒரே மாதிரி தான் வரும், கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பெயர் எச்ச தொடர் அப்படின்னா எச்சம்னாவே என்ன, முற்று பெறாமல் தொங்கிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். முற்று பெறாத வார்த்தை தான் நம்ம எச்சம்னு சொல்லுவோம். பாருங்க, முற்று பெறாத வினை ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அவை பெயரச்ச தொடர் எனப்படும். பாருங்க, கேட்ட பாடல். கேட்ட என்பது ஒரு என்னது வினை. கேட்கறது என்பது நமக்கு ஒரு செயல் தானே, அது ஒரு எச்ச வினையா நிற்கிது. பாடல் என்ற பெயரை கொண்டு முடிகிறது. புரிஞ்சுதுங்களா? இன்னும் ஒரு சின்ன ஷார்ட்கட் கூட சொல்றேன் பாருங்க. இந்த பெயரச்ச தொடர் பொதுவாகவே ஆ சவுண்டை தான் முடியும்.
கேட்ட, செய்த, சொல்லிய, வந்த, போன அப்படின்னு என்ன பண்ணும்? அது ஒரு வினைச்சொல்லாக இருக்கும், ஆனால் ஆ சவுண்டில் முடியும். இது கூட நீங்கள் ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம், தேவைப்படுறவங்க வச்சுக்கலாம். என்னது? ஆ சவுண்டை கொண்டு முடியும். அந்த ஆ சவுண்டு கொண்டு முடிகிற வார்த்தை என்னவா இருக்கும்? ஒரு வினைச்சொல் வார்த்தை, வினை எச்சமாக இருக்கும். அதை ஒட்டி வர்றது என்னது? பெயர்ச்சொல் வார்த்தையாக இருக்கும். ஒரு வினையானது எச்ச சொல்லாக நின்று ஆ என்ற சவுண்டில் முடிந்தால், அதை கூட நோட் பண்ணிக்கோங்க, ஆ என்ற சவுண்டில் முடிந்தால் முடிந்து அடுத்து வரக்கூடிய வார்த்தை வந்து ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், பெயரெச்ச தொடர் எனப்படும். அடுத்து வினை எச்சம் பாருங்க. முற்று பெறாத சேம் அதே தான். ஒரு வினை வினையை கொண்டு முடிந்தால், ஒரு வினை சொல்லை கொண்டு முடிந்தால் அது வினையெச்ச தொடர் எனப்படும். இப்போ பாருங்க, பாடி அப்படிங்கிறது பாடுதல் என்பது என்னது? ஒரு வினை செயல்தான். மகிழ்ந்தனர் என்பதும் ஒரு செயல்தான். அப்போ இரண்டு வினைகள் சேருது, சரிங்களா? முதல்ல ஒரு வினை இருக்குது, இன்னொரு வினை சொல்லை கொண்டு முடிந்தால் அது வினையெச்ச தொடர் எனப்படும். இப்போ பெயரெச்ச தொடருக்கு எப்படி ஆக்கு சவுண்டு கொண்டு முடியும்னு சொன்னேன். அதே போல் வினையெச்ச தொடருக்கு பார்த்தீங்கன்னா பாடி, ஈ, உ அந்த சவுண்டை கொண்டு முடியும். இ உ அந்த சவுண்டில் முடியும். நம்ம அதை வச்சு கூட டக்குன்னு நம்ம கெஸ் பண்ணி போடலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், வேற்றுமை தொடர். நம்ம என்ன பண்ணோம் அங்கே? வேற்றுமை தொகை பார்த்தோம். அந்த வேற்றுமை தொகையில், அதாவது தொகை சொல்லல சொல்கிறேன், அதில் வந்து வேற்றுமை உருபுகள் மறைஞ்சு வரும், அப்போ அது வேற்றுமை தொகை அப்படிங்கிறோம். இப்போ இதில் வேற்றுமை தொடர் அப்படின்னா வேற்றுமை உருபுகள் இங்கு வெளிப்படையாகவே வரும், சரிங்களா? நமக்கு தெரியும். இப்போ இங்கே பாருங்கள், அவங்களே டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை வேற்றுமை தொகாநிலை தொடராகும். கட்டுரையை படித்தான், கல்லணையை கட்டினான், அவனுக்கு கொடு, அவனால் செய்யப்பட்டது, அவனின் கண் விடு அப்படின்னு வேற்றுமை உருபுகள் என்ன பண்ணும்? டைரக்டாக வெளியில தெரியும். அடுத்ததை பாருங்க, அன்பால் கட்டினான், ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்குது. அறிஞருக்கு பொன்னாடை, கூ என்ற நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. வெளிப்படையாக வந்தால் அவை தொகாநிலை, மறைந்து வந்தால் தொகை நிலை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இடைச்சொல் தொடர். இந்த இதுல இருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? அதாவது எப்படி கேட்குறாங்கன்னா, இடைச்சொல் வந்து எதற்கு, எப் அந்த இடைச்சொலோட டெஃபினேஷன் கேட்குறாங்க. இப்போ இடைச்சொல் அதுவா இதுவான்னு கேட்க கிடையாது. இப்போ மற்று, தற்று, அட் அல்லது, அப்புறம் மற்றும், இது எல்லாமே என்னது? இடைச்சொல்லு தான். அதாவது ரெண்டு வார்த்தைகளை இணைக்கிற இணைப்பு சொல் இருக்குன்னு சொல்ல பார்த்தீங்களா, அதான் இடை இடைத்தொடர் சொல்லுவாங்க. சரி, இடை இடைச்சொல் தொடர்னு சொல்லுவாங்க. அதை வந்து அப்படி கேட்க டேரக்ட் இப்படி வந்து இணை இதில் வந்து இடைச்சொல் தொடர் எதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, அந்த இடைச்சொல் தொடருக்கு டெஃபினேஷன் கேட்குறாங்க.
சேம் அதே மாதிரி தான் ஒரு பிஜிடிஆர்பி கொஸ்டினில் வினைத்தொகையோட டெஃபினேஷன் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? வினைத்தொகைனா இந்த ரூல்ஸோட வரும்னு சொல்லி நம்ம படிப்போம் பார்த்தீங்களா? அந்த ரூல்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த ரூல்ஸுக்கெல்லாம் இது ஆப்டானது எந்தது அப்படின்னுட்டு கொடுத்த பண்பு தொகை, வினைத்தொகையா இல்லை பெயரெச்சமா வினையெச்சமா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனில் வந்து இருந்துச்சு. சரிங்களா? இப்போ நம்ம அதையும் அதனால் நம்ம ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு இதுக்கும் டெஃபினேஷன் படிச்சுக்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க, இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடராகும். அந்த பெயரையும் வினையும் இணைக்குது பாருங்க, இணைப்பு பாலமாக இருக்கிறது, அதுதான் இடைச்சொல். இரண்டுக்கும் இடையில வர்றது. மற்ற ஒன்று அப்படின்னா மற்ற கூட்டல் ஒன்று. இதில் மற்ற என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருள் தருகிறது. இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ ராமன் அல்லது சீதை, ராமன் மற்றும் சீதை லக்குவன், இல்லைன்னா ராமன் சீதை மட் ராமன் சீதை மற்றும் லக்குவன். அப்போ மூணு பேர் சொல்லும்போது மற்றும்ங்கிற வார்த்தைகள்லாம் நமக்கு வரும். அதுதான் இணைப்பு சொல், அதாவது இடைச்சொல் அப்படிங்கிறாங்க. இது எங் எதில் வரும்? ஒரு பெயரையும் வினையும் இணைக்கும் போதோ, ஒரு பெயரையும் பெயரையும் கொண்டு இணைக்கும் போதோ இணைப்பு சொல்லாக வரக்கூடியதான் இடைச்சொல். இதுவே இது நீங்கள் அடுத்த சின்ன கிளாஸ் புக்கில் பார்த்தீங்கன்னா இது நல்லா இன்னும் விரிவாக்கமாக கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உரிச்சொல் தொடர். நமக்கு உரிச்சொல் தொடர் என்னங்கிறது தெரியும். நனி, உரு, தவ, சாலை, கூறு, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் உரிச்சொற்று தொடர், உரிச்சொல் தொடர்னு வார்த்தைகள் நமக்கு தெரியும். அந்த வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா அது என்னது? உரிச்சொல் தொடர். இது பாருங்க, உரிச்சொல் தொடர் என்பது பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல். இதுக்கு இதுக்கும் சேம் தான். சரிங்களா? ரெண்டு சொல்லை இணைச்சா அது இடைச்சொல். இந்த பெயரையும் வினையும் கொண்டு தொடர்வது என்னது? உரிச்சொல் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, சால சிறந்தது. இப்போ சாலை என்பது உரிச்சொல் வார்த்தை. சரிங்களா? அதுல சிறந்தது என்று சொல் நின்று மிக சிறந்தது. இப்ப சால சிறந்ததுன்னு என்ன அர்த்தம்? மிக சிறந்தது என்று அர்த்தம். சரிங்களா? அந்த சொல்லை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் அடுக்கு தொடர். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி வருவது. ஐயோ பாம்பு பாம்புன்னு கத்துறோம் பாருங்க, வருக வருக அப்படின்னு சொல்றது, வாங்க வாங்க அப்படின்னு நம்ம ஒரு உணர்ச்சி இதில் சொல்கிறோம் பார்த்தி, உணர்ச்சி பொங்க நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தன்னோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போதும் என்ன பண்ணுறது? அடுக்கு தொடரானது வரும். அப்போ ஒரு சொல்லானது இரண்டு அல்லது மூன்று முறைக்கு மேல் அடுக்கி வந்தால் அவை அடுக்கு தொடர் எனப்படும். பாருங்க, வருக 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 என்ற ஒரே சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும். இப்போ யாராவது ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு ரொம்ப நாள் வராத ஒரு ஒரு விருந்தாளி வந்துட்டாங்கன்னா நமக்கு என்ன ஆயிரும்? ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம். நம்ம ரொம்ப நாள் வராதவங்க வந்துட்டாங்களே, வாங்க வாங்க வாங்கன்னு நம்ம எத்தனை வாங்க சொல்லுவோம்.
அது எல்லாமே அடுக்கு தொடர். நம்ம அதாவது உணர்ச்சியின் காரணமாக ஓ உவமையின், அதாவது எப்படி சொல்கிறது, சந்தோஷத்தோட வெளிப்பாடாக நம்ம சொல்கிறது. இப்போது வந்து ஒரு மன்னன் ஒருத்த ஒரு அரசன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா, ஸோ ஒரு தலைவர் ஜெயிச்சிட்டான்னா என்ன பண்ணுறாங்க மக்கள் எல்லாமே அவர் பேரை சொல்லி வாழ்க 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 அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இதெல்லாமே என்னதில் அடுக்கு தொடரில் வரும். அடுத்து பாருங்கள், தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா கூட்டுநிலை பெயரெச்சங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து ஒரு பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் இந்த காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினை எச்சத்துடன், வினையெச்ச வாய்ப்பாடு தான் செய்ய, அந்த வினையெச்ச வாய்ப்பாட்டுடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகிறது. பாருங்க, கேட்க என்பது ஒரு பெயரெச்ச சொல். சரிங்களா? வேண்டிய என்பது ஒரு பெயரெச்ச சொல். அப்போ இத்தனை பெயரெச்ச சொல்கள் என்ன பண்ணுது? செய்ய, இப்போ பாடல் என்ற இதை கொண்டு பெயரை கொண்டு முடியுது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க கூட்டுநிலை பெயரெச்சங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா புக் பேக் நிறையா இருக்குது. நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு இதுக்காக நம்ம புக் பேக் கூட பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல இலக்கண பகுதி எல்லாத்தையுமே முக்கியமானது எல்லாமே நமக்கு நாட்களும் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால முக்கியமானதை மட்டும் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து பார்த்துக்கலாம். பாருங்கள், தொகை நிலை ப பார்த்தாச்சு, தொகா நிலை பார்த்தாச்சு. அதற்கு மு முதல் யூனிட்டில் உள்ள, அதாவது அன்னை மொழி அந்த யூனிட்டில் உள்ள இலக்கணமும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்த நாலாவது இயர்லேருந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு இலக்கண தலைப்பை நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.